நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி சரணம். ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதத்தை கேட்போம். நான் தமிழ்நாட்டின் விருதுநகரைச் சேர்ந்த மதியழகன். எங்கள் குடும்பம் கடந்த 30 வருடங்களாக பகவத் தர்மத்தில் உள்ளது. நான் ஒரு கூட்டுறவு வங்கியில் பணிபுரிந்து இப்போது ஓய்வு பெற்றுள்ளேன். எனது மூத்த மகன் MCA முடித்தார். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அருளால் அவருக்கு நல்ல சம்பளத்துடன் ஒரு புகழ்பெற்ற நிறுவனத்தில் வேலை கிடைத்தது. எங்கள் குடும்பத்தின் அதிர்ஷ்டம் மேம்பட்டது. எங்கள் மூத்த மகனின் திருமணத்திற்கு பொருத்தமான துணையை தேடத் தொடங்கிய போது முதல் திருமண வரனே கைகூடி வந்து திருமணம் அற்புதமாக நிகழ்ந்தது. அவருக்கு ஒரு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்தனை செய்தோம். ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான் அவருக்கு அமெரிக்காவில் ஒரு வேலை கொடுத்து ஆசீர்வதித்தார். மேலும் அவர் இப்போது அமெரிக்காவில் அனைத்து வசதிகளுடன் கூடிய சொந்த வீடு மற்றும் ஒரு காருடன் நன்றாக குடியேறி உள்ளார். அவருக்கு 2 குழந்தைகள் உள்ளனர். என் இரண்டாவது மகன் பிகாம் படிக்கும் போதே ICWA படிப்பை முடித்தான். இந்த படிப்பை படித்துக் கொண்டிருக்கும் போதே அவனுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. அவன் வழியில் உள்ள அனைத்து தடைகளையும் நீக்கி ICWAவில் நல்ல மதிப்பெண்களை பெற வேண்டும் என்று ஸ்ரீ பரஞ்சோதி பகவானிடம் நாங்கள் மனதார பிரார்த்தனை செய்தோம். எங்கள் பிரார்த்தனைகள் உடனடியாக நிறைவேறின. அவன் படிப்பை வெற்றிகரமாக முடித்தவுடன் அரசு கணக்குத் துறையில் உதவி இயக்குநராக பணியமர்த்தப்பட்டான். எங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களின் ஓட்டம் தொடர்ந்தது. என் இளைய மகனுக்கும் முதல் திருமண வரனே கைகூடி வந்தது. மிக அற்புதமாக திருமணம் நிகழ்ந்தது. அவனுக்கும் 2 குழந்தைகள் உள்ளன. அவன் தனது துறையில் இணை இயக்குநராக மூத்த நிலைக்கு பதவி உயர்வு பெற்றுள்ளான். சென்னையில் ஒரு வீடு வைத்திருக்கிறான். ஒரு கார் உட்பட வாழ்க்கையின் அனைத்து ஆடம்பர வசதிகளையும் அவன் பெற்றிருக்கிறான். ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான் எங்களுக்கு மகத்தான செழிப்பை அருளியுள்ளார். நாங்கள் விருதுநகரில் உள்ள எங்கள் சொந்த வீட்டில் வசிக்கிறோம். நன்றி உணர்வின் அடையாளமாக எங்கள் சேவையை தொடர்ந்து செய்கிறோம். நாங்கள் நினைத்து பார்க்காத செல்வத்தையும் செழிப்பையும் எங்களுக்கு அருளியதற்காக ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானுக்கு எல்லையற்ற நன்றிகள்.